நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் உங்கள் நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு தெரியாது ஹீரோ யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்க இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் அப்பதான் சரி கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேங்களா அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர் கடவுளுக்கு நன்றி வந்திருக்கும் பிரசன்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருவள்ளூர் பக்கத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் அங்கேருந்து சுஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாவிலையும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி இருந்தேன் சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுகிட்டே இருக்கலாம் ரெகுலரில் அதை நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சியிலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அஸ்விஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் சொல்கிற மாரி ப்ளஸ் டூ முடிச்சிரு அடுத்து டிகிரி முடிச்சிரு அடுத்து ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க அதிலேயே வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கடிச்சு ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்சில் நிறைய விளாண்டுருக்குறேன் பட் அங்கே உள்ள சூழ்நிலையால் திரும்பியும் குடும்ப சூழ்நிலை தாண்டினால என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும்போதே நான் டேரக்ட் டேரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் ஐ வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணுவோம்னு யோசித்து பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடனு லோனு அப்புறம் வீடு கட்டு நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான் அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை பார்க்க சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்து பெரிய வாய்ப்பை பார்க்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபுசாலமன் சாரோட ஒரு டிராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம் பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபஸ்ட்டு நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஆனால் ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்கட்டில் போய் சேரணும் அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸைட்டடாக இருக்குது ஐ திங்க் ஐம் அட் த ரைட் பிளேஸ் அட் த மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லோரும் நினச்ச மாரி ஏன்னா இப்போ அங்கே உட்காந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திர சார் மாரி ஒரு ரூம் அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டேரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு கிடைக்கல தெரியல ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி வேறு என்ன சொல்கிறது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பேர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் பேர்சனாக ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவா சூப்பராக எனர்ஜெட்டிக்காக வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார் ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ்க்கு எங்கே இப்போ தான் இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபுசாலமன் சொன்னமாரி பிரபுசாலமன் சார் சொன்ன மாரி நட்புக்கும் கற்பு இருக்குது அப்படின்றது தான் ஒன்லைனர் இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் தரவாக என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு படம் மாரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவாக பிஸியாக வந்திருக்கு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மறுச்சிருங்க நன்றி